வணக்கம். நம்ம இன்ஸ்டியூட்டில் சேர்ந்துருக்கவங்க வந்து நேற்று வீடியோவில் வந்து அந்த பதிலை மட்டும் போட்டு விட்ருக்காங்க வாட்ஸ்அப்பில். சில பேர் பதிலே போடலை, நான் பதில் போட்டு விட்ருக்கேன். அதுமாரி பதில் போட நீங்கள் வந்து அடுத்த கொஸ்டின்ஸ் இப்போ கேட்டிருங்க யூடியூப்பில். அந்த யூடியூப்பில் உள்ள கொஸ்டின்ஸை நீங்கள் எடுத்துக்கங்க. அந்த கொஸ்டினை எடுத்து நீங்கள் புக்கை இப்போ ரெஃபர் பண்ணி எழுதுங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆன்சரை மட்டும் எழுதாதீங்க. உங்கள் கண்ணில் பட்ட ஆன்சர்லாம் இதுமாரி எழுதி வாட்ஸ்அப்பில் போட்டு விடணும். புரியுதா? இது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் மறக்காது. நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து எப்படி 40 திரு இவ்வளவு படிக்கிறோம்ல நம்மளுக்கு மறந்து போயிடுமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதை வந்து நான் உங்களுக்கு சரி எப்படி அதை ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத போட்டு விட்றேன். இது ஒரு கொஸ்டின் எடுத்தீங்கன்னா அந்த கொஸ்டினோட தொடர்புடைய இதெல்லாம் ஞாபகம் எடுத்து எழுதுங்க. இதேமாரி எழுதுங்க. இதேமாரி எழுதி போட்டுவிடுங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த ஞாபகம் எப்படி வச்சுக்கிறது, மறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நோட்டு ஒன்று ரெடி பண்ணுங்கள். அந்த நோட்டில் வந்து நான் மறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு வேர்டை எழுதுகிற மாதிரி நான் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் மறக்காது. நீங்கள் மறந்துடுமேனு அந்த பயமும் உங்களுக்கு வராது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பஞ்சபூதங்களின் அறிவியல் கதை என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது நேற்று 9 கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதுதான் நம்மள்ட்ட படிக்கிறவங்களுக்கும் வாட்ஸ்அப் மூலமாக இது பண்ணுறவங்களுக்கும் போட்டு விட்டுருந்தோம். அவங்க பதிலை மட்டும் போட்டு விட்ருக்காங்க. சில பேர் பதிலே போடலை, நான் அவங்களுக்கு பதில் போட்டு விட்ருக்கேன். அதுமாரி போடக்கூடாது. நான் வந்து சொல்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் இதுமாரி எழுதக்குள்ளே என்னன்னா தமிழில் 100க்கு 100 வாங்க வச்சிடலாம், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. இப்போ தமிழில் வந்து இப்போ நான் ஒரு கொஸ்டின்ஸ் போடுறேன்னா அந்த கொஸ்டின் தொடர்புடைய இதுமாரியே பக்கத்தில் எழுதியிருக்கிற அந்த நூல்கள்லாம் எடுத்து எழுதுங்க. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதை என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? நீலமணி. நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் நூல் என்பது சா. தமிழ்ச்செல்வன் எழுதுனது. காலம்ங்கிற நூல் ஸ்டீபன் ஹாக்கிங்கால எழுதப்பட்டது. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதை என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? நீலமணி. யாரால் எழுதப்பட்டது? நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் நூல் சா. தமிழ்ச்செல்வன் என்பவரால் எழுதப்பட்டது. காலம் என்ற நூலின் ஆசிரியர் ஸ்டீபன் ஹாக்கிங். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதை என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் நூல் சா. தமிழ்ச்செல்வன். காலம் என்ற நூல் ஸ்டீபன் ஹாக்கிங். அடுத்தது பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் எது? எங்க ஊர்? பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு, வேதாரண்யத்தில் பிறந்தாரு. எப்பன்னா 17ஆம் நூற்றாண்டுல பிறந்திருக்காரு. பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர், பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு, வேதாரண்யம். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு, வேதாரண்யம். வேதாரண்ய புராணம் இவர் எழுதிய நூல்கள் என்னென்னாக்கா வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தாந்தாதி, இந்த நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. இவர் எழுதின திருவிளையாடல் புராணம், பரஞ்சோதி முனிவர் எழுதின திருவிளையாடல் புராணம் வந்து விரிவும் சிறப்பும் பெற்றது. இதுல 3 காண்டமும் 64 படலமும் இருக்கு. இவர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என 3 காண்டங்கள் உள்ளடக்கியது. இதுக்கு பக்கத்திலே ஒரு வேர்டு இருந்துச்சு, மாசுர விசித்த வார்புரு அப்படிங்கிறது புறநானூறு வரிகள் அப்படின்னு அந்த இந்த நம்ம அந்த நோட்ஸ் அந்த இதை பார்க்கக்குள்ள அந்த புக்கை பார்க்கக்குள்ள இருந்துச்சு. இதையும் சேர்த்து எழுதணும். இது மாதிரி அது பக்கத்தில் தொடர்புடைய நூல்கள் தொடர்புடைய இதெல்லாம் வந்து நீங்கள் எழுதுனீங்கன்னா நிறைய ஒன்னோட உங்களுக்கு தெரியும். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு வேதாரண்யம்ங்கிறது மட்டும் தான் நம்ம கேட்டிருந்தோம். ஆனால் இது எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இதெல்லாம் பார்க்கக்குள்ள எழுதக்குள்ள இதேமாதிரி எழுதி எனக்கு போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஒரு நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க. வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, திருவிளையாடற் புராணம்ங்கிறது பரஞ்சோதி முனிவர் எழுதினது வந்து விரிவும் சிறப்பும் பெற்றது. இதில் 3 காண்டம் 64 படலம். இவர் 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்றது 3 காண்டங்களின் இது. இதெல்லாம் பாருங்க. பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு வேதாரண்யம். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதை என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? நீலமணி. இந்த விடை மட்டும் நீங்க போடாதீங்க. இதை எழுதி இந்த விடையை எப்போ எழுதிட்டு பிறகு வந்து அது தொடர்புடைய எல்லாத்தையும் நீங்க இது மாதிரி பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒன்னோட நீங்க ரீச் பண்ணுவீங்க. கண்டிப்பா நீங்க பாஸ் பண்ணலாம். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வாட்டி எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்க போட உள்ள வாட்ஸ்அப் மூலமா நம்ம கோச்சிங்ல இணையிறவங்க அடுத்த வாட்டி போடக்குள்ள இதுமாரி போடக்கூடாது. உங்களுக்கு வந்து அந்த விடையை மட்டும் போடக்கூடாது, அதோட தொடர்புடைய இதுமாரி விஷயங்கள்லாம் அந்த புக்கிலேருந்து எடுத்து அந்த புக்கு ஓரத்தில் சைடில் எழுதியிருக்கிற மற்ற எதாக இருந்தாலும் எடுத்து எழுதி போடுங்க. இது சம்மந்தம் இல்லாத தொடர்பு இல்லாத எது இருந்தாலும் எழுதி எழுதி போடுங்க. உங்களுக்கு நிறைய ஒன்று தெரிய வரும். இப்போ நம்ம கொடுத்துருக்க அந்த 15 ஒன்னோடு கொடுத்துருக்கேன். அதில் 12 ஒன்னோடு 10வது புக்கில் உள்ளது கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் எடுக்க எழுதக்குள்ள அதுக்கு இதே மாதிரி விரிவாக எழுதி எனக்கு போட்டு விடணும். அந்த வர இதில் அடுத்த வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விடணும். இப்போ நான் வந்து 15 ஒன்னோடு இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். அதில் 12 ஒன்னோடு வந்து ஏற்கனவே இதுக்கு மொதல் வீடியோவில் 15 ஒன்னோடு கொடுத்துருக்கேன். அதில் 12 ஒன்னோடு 10வது புக்கில் உள்ளது. இதுமாரி டைப்பில் நீங்கள் வந்து அதை நீங்கள் ரெஃபர் பண்ணி அது தொடர்புடைய அந்த இதில் எல்லாத்தையும் எழுதி எனக்கு போட்டு விடுங்க. நீங்கள் பார்த்தே எழுதுங்க. பார்த்து எழுதுனா கூட உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. பார்த்து எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து கோச்சிங்கில் இணையிறது நான் குறிப்பிட்ட நபர்களை மட்டும்தான் நான் கோச்சிங்கில் இணைக்க போகிறோம். அவங்கள மட்டும் நம்ம ரொம்ப சிறப்பாக பயிற்சி கொடுத்து அடுத்தடுத்த இதில் வந்து மற்றவங்களை இணைக்க போகிறோம். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நம்ம ட்ரைனிங்கில் வர்றவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக இதை வந்து நான் விளக்கமாக அடுத்த வாட்டி வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து நான் பதில் எதிர்பார்க்குறேன். வாட்ஸ்அப்பில் நம்ம கோச்சிங்கில் இணையிறவங்க கண்டிப்பாக இதுமாரி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அதிக கொஸ்டின் வெற்றி பெறத்துக்கான அனைத்து வாய்ப்புகளையும் நான் ஏற்படுத்தி தரேன். இதுமாரி எழுதி போட்டுடணும். தயவு செய்து அந்த விடையை மட்டும் கடமைக்கு இதை பண்ணே பண்ணாதீங்க. ஒரு இதேமாரி பார்த்து எழுதி போட்டால் மட்டும்தான் என் கோச்சிங்கில் இணைஞ்சிருங்க. இல்லைன்னா வந்து நான் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இது பண்ணியிருக்கேன், அதில் கூட உங்களை நான் சேர்க்க மாட்டேன். புரியுதா? நான் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை பாஸ் பண்ண வைக்கணும். பாஸ் பண்ணுற நோக்கத்தில் இருக்கணும். அதுக்கு வந்து கஷ்டப்படணும், கொஞ்ச நாளும் கஷ்டப்படணும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே படித்து பாஸ் பண்ணலாம். அவங்க கோச்சிங் சென்டர்லாம் போய் எவ்வளோ பணம் இதெல்லாம் கொடுத்து கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து வீட்டில் இருந்து படிக்கிறதுக்கு நான் அவ்வளோ உங்களுக்கு பண்ணுறேன். அப்படி பண்ண உள்ள இதுமாரி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒன்னோட ரீச் பண்ணுவீங்க. உங்களுக்கு இதில் வந்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். டென்த்து பாடத்தில் முழு டெஸ்ட் வைப்போம். அது 100க்கு 100 வாங்கணும். நீங்கள் ஜென்ரலாக TNPSCயில் இதுமாரி ஃபாலோ பண்ணிங்கன்னா, என்ன ஃபாலோ பண்ணிங்கன்னா 100க்கு 100 கண்டிப்பாக நீங்கள் அடிச்சிருவீங்க. ஓகே, அடுத்தது மூணாவது கொஸ்டின் பார்ப்போம்.
வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தியில் எழுதியவர் ராகுல் சங்கிரித்யாயான். சாங்கிருத்தியாயான். இதில் சாங்குங்கிற வார்த்தையை எப்படி அண்டர்லைன் பண்ணிருக்கேன், அதை ஞாபகம் வச்சுக்கிட்டா கண்டிப்பாக அந்த ஞாபகம் வந்துடும். ராகுல் சாங்கிருத்தியாயான். வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தியில் எழுதியவர் ராகுல் சாங்கிருத்தியாயான். 1942 ஹஜிராபாக் மத்திய சிறையில் இதை எழுதினார். தமிழில் 1949 கனமுத்தையா அப்படிங்கிறவர் இதை தமிழில் மொழிபெயர்த்தார். 2016 டாக்டர் என் ஸ்ரீதரன் இதை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. 2016 முத்து மீனாட்சிங்கிறவங்களும் இதை மொழிபெயர்த்திருக்காங்க. 2018 யூமா வாசுகி இவங்களும் மொழிபெயர்த்திருக்காங்க. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தியில் மொழிதியவர் ராகுல் சாங்கிருத்தியாயன். 1942 கஜிராபாக் என்ற மத்திய சிறையில் தான் இந்த நூலை எழுதினார். வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தியில் எழுதியவர் யாரு? ராகுல் சாங்கிருத்தியாயன். 1942 கஜிராபாக் மத்திய சிறையில் தான் எழுதினார். தமிழில் வந்து மொழிபெயர்த்தவர் 1949 கனமுத்தையா, 1916 டாக்டர் என் ஸ்ரீதர், 2016 முத்து மீனாட்சி, 2018 யூமா வாசிகள்லாம் இதை தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தியில் எழுதியவர் ராகுல் சாங்கிருத்தியாயன். இதே மாதிரி நீங்கள் எழுதணும். இப்போ போட்டிருக்க 15 கொஸ்டினில் 12 கொஸ்டின் புக்கில் உள்ளது. அதை இந்த மாடலில் நீங்கள் எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டுடணும். உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் யார்? உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் கமலாலயன். இயற்பெயர் வே குணசேகரன். நாலாவது கொஸ்டின் உங்களை 9 கொஸ்டின் நேற்று கேட்டிருந்தேன் இதுக்கு மொதல் வீடியோவுக்கு மொதல் வீடியோவில். அதில் உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் யார்? கமலாலயன். இயற்பெயர் வே குணசேகரன். கமலாலயன் இயற்பெயர் என்னது? வே குணசேகரன். உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் பெற்ற அடியினால் அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்தியூன் என்பவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு. இவர் பிற்காலத்தில் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு உணவு வேலை பார்த்து கஷ்டப்பட்டு அதில் சிறுக சிறுக சேமித்து ஒரு பள்ளிக்கூடத்தையே நிறுவனார். அந்த பெண்மணியுடைய வாழ்க்கை வரலாறு தான் உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் கமலாலயன் எழுதினார். இவருடைய இயற்பெயர் வே குணசேகரன். கமலாலயன் வந்து வயது வந்தோர் கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றினார். கமலாலயன் இயற்பெயர் வே குணசேகரன். உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் பெற்ற அடியினால் அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்தியூன் என்பவர் உடைய வாழ்க்கை வரலாறு. அவர் பிற்காலத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவனார். எப்படி பள்ளிக்கூடத்தை நிறுவனார்னா, அவர் வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து அதிலிருந்து பள்ளிக்கூடத்தை நிறுவனார். அது அந்த அவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து எழுதினது தான் உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் யாரு? கமலாலயன். இவருடைய இயற்பெயர் வே குணசேகரன். வல்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தியில் எழுதியவர் ராகுல் சங்கிருத்தியாயன். 1942 ஹஜிராபாக் என்ற மத்திய சிறையில் எழுதினார். இந்த தமிழில் மொழி 1949 கனமுத்தையா என்பவர் மொழிபெயர்த்தார். 2016 டாக்டர் என் ஸ்ரீதர் மொழிபெயர்த்தார். 2016 முத்து மீனாட்சி மொழிபெயர்த்தாங்க. 2018 யூமா வாசுகி மொழிபெயர்த்தாங்க.
உனக்கு தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் கமலாலயன். நாலாவது கொஸ்டின், உனக்கு தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் கமலாலயன். இவருடைய இயற்பெயர் வே. குணசேகரன். உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் பெற்ற அடியினால் அமெரிக்க கர்ப்பிண பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்தியூன் என்பவருடைய வாழ்க்கை வரலாறு பிற்காலத்தில் பள்ளி ஒன்றை நிறுவனத்துக்கு காரணமாக இருந்துச்சு. கமலாலயன் வயது வந்தோர் கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிந்தார். இது வந்து இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த புக்கில் வந்து பக்கத்துலேயே இருந்த இந்த வேடை நம்ம சர்ச்சை பண்ணிட்டு இருந்த இந்த நீங்கள் இதை இந்த வினாவை பார்த்தீங்க, இந்த வினாவுக்கு பதிலை பார்த்தீங்கன்னா இது இருக்கும். இதையும் சேர்த்து நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு மறக்க மறக்க இந்த வினாவுக்கு நீங்கள் விடையை தேடுவீங்க, தேடணும். தேடக்குள்ள உங்களுக்கு அதை பார்த்து எழுதக்குள்ள பக்கத்தில் இருக்கிற இதெல்லாம் சும்மா எழுதுனீங்கன்னா உங்களுக்கு இது மறக்காதுங்கிறதுக்காக இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம்தான். கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை ஐங்குறுநூறுல இது இருக்குது. இது 186 தூத்துக்குடி மாவட்டத்தின் கொற்கையை இது காட்டுது. கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை என்ற நூல் இடம்பெற்றுள்ள நூல் ஐங்குறுநூறு. இதில் குறிப்பிடப்பட்ட கொற்கை உள்ள மாவட்டம் வந்து தூத்துக்குடி மாவட்டம். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின், விசாரணை கமிஷன் என்ற நாவலை எழுதியவர் யார்? அஞ்சாவது கொஸ்டின், விசாரணை கமிஷன் என்ற நாவலை எழுதியவர் யார்? விசாரணை கமிஷன் என்ற நாவலை எழுதியவர் யார்? புதினம் எழுதியவர் யார்? இது அஞ்சாவது கொஸ்டின், விசாரணை கமிஷன் என்ற நாவலை எழுதியவர் யார்? தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் பாய்ச்சல் என்ற சிறுகதை இடம்பெற்றுள்ளது. தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பை இது பண்ணது நா. கந்தசாமி. இதுல பாய்ச்சல் என்ற சிறுகதை இடம்பெற்றுள்ளது. நா. கந்தசாமி நூல்கள், நாவல்கள், புதினம். சாயாவனம்ங்கிற நாவல் வந்து நாவல்ங்களாலும் புதினம்னாலும் ஒன்று தான். சாயாவனம் என்ற நாவலை எழுதினது, நாவலை வந்து கந்தசாமி எழுதினார். இது எழுத்துலக புகழ் பெற்றது. விசாரணை கமிஷன் என்ற நாவலை எழுதினாரு. இதுல சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது. எழுத்துலக புகழ்பெற்ற சா. கந்தசாமி நாவல் எது அப்படின்னா சாயாவனம். இவரே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மயிலாடுதுறை பகுதியைச் சேர்ந்தவர். அதனால நம்ம MGT MOL போட்டிருக்கேன். சாயாவனம் என்ற நாவலினால் எழுத்துலகத்தில் புகழ்பெற்றவரானார். விசாரணை கமிஷன் என்ற நாவலை இயற்றியதனால் சாகித்ய அகாடமி விருது பெற்றார். விசாரணை கமிஷன், சூரிய வம்சம், சாந்தகுமாரி, தொலைந்து போனவர்கள், இதெல்லாம் அவர் எழுதின நாவல்கள், புதினங்கள், நாவல்கள் எல்லாம் ஒன்று தான். சாயாவனம்ங்கிறது எழுத்துலக புகழ் தேடியிருந்ததற்கு. விசாரணை கமிஷனுங்கிற நாவல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது. தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் பாய்ச்சல் என்ற சிறுகதை இடம்பெற்றுள்ளது. இதனை எழுதியவர் ச. கந்தசாமி. பாய்ச்சல் என்ற சிறுகதை எழுதியவர் ச. கந்தசாமி. தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பு ச. கந்தசாமி. விசாரணை கமிஷன் என்ற நாவலை புதினத்தை எழுதியவர் யார்? ச. கந்தசாமி. ச. கந்தசாமியின் புதினங்கள் சாயாவனம் எழுத்துலக புகழ் பெற்றது. விசாரணை கமிஷன் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. 3 சூரிய அம்சம், 4 சாந்தகுமாரி, தொலைந்து போனவர்கள். குறும்படம் வந்து சுடுமண் சிலைகள் அனைத்துலக விருது பெற்றது. சுடுமண் சிலைகள் அப்படிங்கிறது அனைத்துலக விருது பெற்ற குறும்படம். சுடுமண் சிலைகள்ங்கிறது நாவல் கிடையாது. அவர் வந்து அவருடைய குறும்படம் வந்து அனைத்துலக விருது பெற்றது சுடுமண் சிலைகள். அனைத்துலக விருது பெற்ற சா. கந்தசாமியின் குறும்படம் எது? சுடுமண் சிலைகள். இவர் 15க்கும் மேற்பட்ட சிறுகதைகள், 11க்கும் மேற்பட்ட புதினங்களை எழுதியிருக்காரு.
இது வந்து ச. கந்தசாமியின் நாவல்கள். இப்போ வந்து இதேமாரி விசாரணை கமிஷன் என்ற நாவலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டால் அந்த புக்கை எடுங்க. புக்கை எடுத்து இது எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி இப்படி எழுதுங்க. இப்படி எழுதுனீங்கன்னா நிறைய ஒன்று விட உங்களுக்கு புதுசு புதுசாக தெரியும். உங்களுக்கு தெரியாததை வந்து நீ புக்கை பார்த்து ரெஃபர் பண்ணக்குள்ள பக்கத்தில் உள்ள எல்லாத்தையும் படிச்சிங்க. அதுக்கு தான் வந்து விளக்கமாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர். இது வந்து இந்த நூல், இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். ஊர்கான் காதையில் இருக்குது. இந்த 107 தொண்டி ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தொண்டியை குறிக்குது. இது வந்து அந்த இதை ரெஃபர் பண்ணக்குள்ள பக்கத்தில் இந்த ஒன்று இருக்கும், இதையும் பார்த்து எழுதுங்க. எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. உங்களுக்கு அதுக்கு பிறகு எவ்வளோ ஒன்றோட உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு என்னோட ஜாயின் பண்ணுங்க. ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் சிலப்பதிகாரம் ஊர்கான் காதை. இது வந்து group 1, group 2A, sorry group 2, group 2A, group 4ல் தமிழில் 100க்கு 100 வாங்க வைக்கிறது இதோட நோக்கம். அது இல்லாமல் குரூப் 4ல் எல்லாரையும் பாஸ் பண்ண, அதுவும் அந்த ஜென்ரல் நாலேஜையும் நம்ம நடத்துகிறோம். இருந்தாலும் பொது தமிழில் 100க்கு 100 வாங்குறதுக்கு கண்டிப்பாக எங்களோட இணைஞ்சிங்கன்னா சத்தியமாக உங்களை 100க்கு 100 வாங்க வச்சுருவோம். ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர். இதை சிலப்பதிகாரத்தினுடைய ஊர்கான் காதையில் இடம்பெற்றிருக்கு. தொண்டிங்கிறதுல குறிப்பிடப்பட்ட தொண்டி வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி. இது வந்து அந்த அந்த ஒன்னோட நீங்கள் இதெல்லாம் அந்த புக்கை ரெஃபர் பண்ணக்குள்ள, புக்கை பிரட்டி பிரட்டி பார்க்கக்குள்ள, இதுக்கான ஆன்சரை பிரட்டி பார்க்கக்குள்ள இதெல்லாம் இருக்கும். இதையும் சேர்த்து படிச்சிங்கிறதுக்காக தான் போடுறேன். இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் சிலப்பதிகாரம் ஊர்கான்காதை தொண்டி ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டிங்கிறதுல இருக்குது. இப்போ வந்து நம்ம தமிழில் இதுமாரி உங்கள்கிட்ட ஃபோன் அடித்து நான் கொஸ்டின் கேட்போம், கரெக்டாக எழுதி சொன்னீங்கன்னா இப்போ அடுத்த டெஸ்ட் ஒன்று நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். இதுனா 10வது பொதுத்தமிழில் ஃபுல் டெஸ்ட்டு. 10வது பொதுத்தமிழில் இதில் நல்ல மார்க் வாங்குறவங்களுக்கு ஒரு 500 ருபீஸ் ப்ரைஸ் கொடுக்குறதா இருக்கும். புரியுதா? 500 ருபீஸ் ப்ரைஸ் உண்டு. அதனால் வந்து நீங்கள் பொதுத்தமிழ் டெஸ்ட் வைக்கக்குள்ள 100க்கு 100 யார் வாங்குறாங்களோ, ஆனால் உங்கள் வீட்டுக்கு நம்ம வந்து இது பிரிண்ட் எடுத்து அனுப்பி விட்டுறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நேர்மையாக எழுதணும். ஆனால் அப்போ தான் உங்களுக்கு ரைட். அந்த 500 ரூபாயா பார்க்கக்கூடாது, இதை பார்க்கணும், உங்கள் எதிர்காலத்தை பார்க்கணும். ஆர் தர்பு என்ற சொல்லின் பொருள் யாது? ஆர் தர்பு என்ற சொல்லின் பொருள் யாது? ஆர் தர்புனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, தன்பெயல்னா குளிர்ந்த மழை, தன்பெயல்னா குளிர்ந்த மழை, பீடுனா சிறப்பு, பீடுனா சிறப்பு, ஈண்டினா செறிந்து திரண்டு, ஈண்டினா செறிந்து திரண்டு, விசும்புனா வானம், விசும்புனா வானம், ஊழினா யுகம் நீண்டதொரு காலம், யுகம் நீண்டதொரு காலம் ஊஷினா. ஊஷ்னா முறை விதி, தலைவிதின்னு கூட சொல்கிறோம், ஊஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்தர்பு ஆறாவது கொஸ்டின், ஆர்தர்பு என்ற சொல்லின் பொருள் யாது? ஆர்தர்புனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, தன் பெயல்னா குளிர்ந்த மழை, பீடுனா சிறப்பு, ஈண்டினா செறிந்து திரண்ட, விசும்பு வானம், ஊழினா யுகம் நீண்டதொரு காலம், ஊழ்னா முறை விதி. இதே மாதிரி எழுதி போடணும். நீங்கள் ஆர்தர்புனா நேற்று வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தங்கிற ஒரு பதிலை மட்டும் எழுதினீங்க, அப்படி எழுதாதீங்க. அந்த புக்கை எடுத்து ரெஃபர் பண்ணி பாருங்க.
ரெஃபர் பண்ணி தெரிஞ்ச கொஸ்டினாக இருந்தாலும் எடுத்து அதை பாருங்கள். அதில் பக்கத்தில் உள்ளதெல்லாம் இப்படி எழுதி போடுங்க. எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக இப்படி தான் இதை எழுதி அனுப்பணும். புரியுதா? இப்போ நான் 12 கொஸ்டினுக்கும் அடுத்தது நீங்கள் யார் யார் இணையணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க வாட்ஸ்அப்பில் எடுத்து போடுங்க. உங்களுக்கு அப்புறம் பேசுவோம் டீட்டெயிலாக. ஆர்தரப்பு என்ற சொல்லின் பொருள்: ஆர்தரப்பு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, தன் பெயர் குளிர்ந்த மழை, வீடு சிறப்பு, ஈண்டி செறிந்து திரண்ட, விசும்பு வானம், ஊழி யுகம் நீண்டதொரு காலம், ஊஷ் முறை விதி. இது அடுத்தது வந்து நாளைக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா 25 கொஸ்டின் அதேமாதிரி எழுதி போடுவோம். அது அடுத்தது நாளைக்கு உள்ள டெஸ்ட்டுக்கு நாளை தெரிச்சு இதுமாதிரி ஆன்சர் சொல்லுவோம். ஆர்தரப்பு என்ற சொல்லின் பொருள் யாது? ஆர்தரப்பு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, தன் பெயர் குளிர்ந்த மழை, பீடுனா சிறப்பு, ஈண்டினா செறிந்து திரண்டு, விசும்புனா வானம், ஊழினா யுகம் நீண்டதொரு காலம், ஊஷ்னா முறை விதி. இது வந்து தலைவிதி அப்படின்னு கூட ஊழ்னு சொல்லுவாங்க அந்த இதுல. ஊழினா யுகம் நீண்டதொரு காலம், ஊஷ்னா முறை விதி, ஈண்டினா செறிந்து திரண்டு, வீடுனா சிறப்பு, பீடு நடைன்னு சொல்லுவோம், சிறந்த நடை, பீடு நடை. தன் பெயர்னா குளிர்ந்த மழை, தன்னுன்னா குளிர்ச்சி, பெயர்னா பெயர், அவங்க வச்சுட்டு குளிர்ந்த மழை. ஆர்தர்புனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஆறாவது கொஸ்டின், ஆர்தர்பு என்ற சொல்லின் பொருள் வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. அடுத்தது ஏழாவது கொஸ்டின் பார்ப்போம். இதுக்கு ஆன்சர் நீங்கள் ரெடி பண்ணிக்குள்ள இந்த இதுமாதிரி சொல்லேறு உழவனுக்கு கவரி வீசிய வில்லேறு உழவன், ஏடாளும் புலவர் நாடாளும் மன்னர். இது என்ன கவரி முரசுக்கட்டில தூங்கின மோசிக்கிறானுக்கு வந்து கவரி வீசிய மன்னர் யாரு? அதாவது முரசுக்கட்டில்ங்கிறது ஒரு அரசு சின்னம், அதுல ஏறி படுத்து மோசிக்கிறான் கண்ணயர்ந்து உயங்குற தூங்கினாரு. அதுக்கு வந்து புலவர் உறங்குறதை கண்டு அதுக்கு இது சாமரம் வீசினது யாருன்னா அரசர். தகுடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை தான் அந்த மன்னர். முரசுக்கட்டில் தூங்கினவர் புலவர் யாருன்னா மோசிக்கிறனார். இதுதான் புறநானூர்ல சொல்லேறு உழவனுக்கு கவர் வீசிய வில்லேறு உழவன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏடாளும் புலவர் நாடாளும் மன்னர் அப்படிங்கிறது. முருகியல் என்ற சொல் தரும் பொருள் ஆங்கில சொல். முருகன் அழகு, பேர் பார்த்துருக்கோம். யார் பேராச்சும் கேள்விப்பட்டீங்கன்னா முருகு அப்படின்னா அவங்களுக்கு கூட ஒரு சார் ஒருத்தர் இருக்காங்க. முருகன்னா அழகுன்னு பொருள். முருகியல்னா அழகியல், ஏஸ்தட்டிக்ஸ் அழகியல், முருகியல். டெர்மினாலஜினா கலைச்சொல். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலைப்படைப்புகள். மைத்துனா தொன்மம், பண்டைய புராண. முருகியல் என்ற சொல் தரும் ஏழாவது கொஸ்டின். முருகியல் என்ற பொருள் தரும் ஆங்கில சொல். முருகன்னா அழகு, முருகியல்னா அழகியல், ஏஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், முருகியல், டெர்மினாலஜினா கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலைப்படைப்புகள், மைத்துனா தொன்மம், பண்டைய புராண. இது ஏழாவது கொஸ்டின். எட்டாவது கொஸ்டின், பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1988. இது யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1988. இது வந்து எட்டாவது கொஸ்டின். அதுக்கு ஆன்சர் 1988. இதில் வந்து ஸ்டீபன் ஹாக்கிங் அப்படிங்கிறவர் அந்த அந்த நம்ம அந்த ஆன்சர் தேடக்குள்ள இது இருந்துச்சு. ஸ்டீபன் ஹாக்கிங் அப்படின்னு பிக் பேங் தியரி, அண்ட பெரு வெடிப்பு கொள்கையை கணிதவியல் அடிப்படையில் விளக்கம் கொடுத்தவர் ஸ்டீபன் ஹாக்கிங்.
தலைவிதிகள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்ன நண்பர்களை, தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னு நம்புறவங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது அப்படின்றவர் ஸ்டீபன் ஹாக்கிங். விதி என்றால் சாலையை கடக்கும் போது இருபோதும் ஏன் பார்க்கிறீர்கள் என்று சொன்னவர் ஸ்டீபன் ஹாக்கிங். தலைவிதிகள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புவர்களை பார்த்தால் சிரிப்பு தான் வருகிறது என்றவர் ஸ்டீபன் ஹாக்கிங். பிக் பேங் தியரியை அண்டப்பெருப்பிடவு கொள்கை கணித அடிப்படையில் விளக்கம் கொடுத்தவர் ஸ்டீபன் ஹாக்கிங். வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் தான் இருக்கிறது என்று சொன்னவர் ஸ்டீபன் ஹாக்கிங். இவர் எழுதிய நூல்கள் ஒன்று காலத்தின் சுருக்கமான, ஏற்கனவே காலம்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு, அதை பார்த்தோம். இவர் எழுதிய இன்னொரு நூல்களில் ஒன்று காலத்தின் சுருக்கமான வரலாறு, A Brief History of Time அப்படின்னு நூலை எழுதியிருக்காரு ஸ்டீபன் ஹாக்கிங். வாழ்க்கை என்பது எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் தான் இருக்கிறது. விதி என்றால் சாலையை கடக்கும் போது ஏன் ரெண்டு புறமும் பார்க்குறீங்க? விதி தான் நீங்கள் நம்புனீங்கன்னா ஏன் ரெண்டு பக்கமும் சாலையை பார்க்குறீங்க? வந்து மோதிடுவோம் மோதாதுன்னு பார்த்துட்டு ஏன் போகணும்? விதி நல்லா இருந்துச்சுன்னா நம்ம போக வேண்டியதானே அப்படின்னு கேட்கிறார். தலைவிதிகள் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புவர்களை பார்த்தால் சிரிப்பு தான் வருகிறது என்றவர் ஸ்டீபன் ஹாக்கிங். ஸ்டீபன் ஹாக்கிங் வந்து ஒரு இதெல்லாம் பாருங்க. ஐன்ஸ்டைன் என்ன சொல்றாரு? அறிவை விட கற்பனை திறன் தான் முக்கியமானது என்றவர் ஐன்ஸ்டைன். அறிவை விட கற்பனை திறன் தான் முக்கியமானது என்று கூறியவர் ஐன்ஸ்டைன். இப்போ நம்மளுக்கு கேட்ட கேள்வி என்ன? பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1988. அதே யூனிட்டில் தான் இருக்குது இந்த கேள்வியெல்லாம். தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்ன சொல்கிறாங்களா பார்த்து எல்லாம் என் விதி தான் அப்படின்னு சொல்கிறத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது அப்படின்னு ஸ்டீபன் ஹாக்கிங் சொல்கிறாங்க. என் விதி எனக்கு TNPSCயில் வரவே மாட்டேங்குது, கொஸ்டின் அதே வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கவே கூடாது. உங்களுக்கு என்னோட சேர்ந்து கஷ்டப்பட்டு நீங்கள் இதே மாதிரி எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் தெரியும். இது ஒரு டைப் ஆஃப் அப்ரோச், அவ்வளோதான். இது இல்லாமல் நிறையா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இருந்தாலும் வந்து இது வந்து என்னென்னா நீங்கள் இப்போ செய்யக்கூடிய முக்கியமான விஷயம், நம்ம வந்து 10ஆம் வகுப்பில் பொது தமிழில் 100க்கு 100 வாங்கணும். இப்போ அதுக்கான டெஸ்ட்டு இப்போ அறிவிக்கிறோம். அந்த டெஸ்ட்டில் வந்து யார் ஃபஸ்ட் மார்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு 500 ருபீஸ் நம்ம ப்ரைஸ் கொடுக்குறதா இருக்கும். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1988. Stephen Hawking big bang theory, அண்டப்பெருவெடுப்பு கொள்கை, கணிதவியல் அடிப்படை விளக்கம். தலைவிதிகள் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புவர்களை பார்த்தால் சிரிப்பு தான் வருகிறது என்றவர் ஸ்டீபன் ஹாக்கிங். விதி என்றால் சாலையை கடக்கும் போது இருபுறமும் ஏன் பார்க்கிறீர்கள் என்று கூறியவரும் ஸ்டீபன் ஹாக்கிங். வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் தான் இருக்கிறது என்று கூறியவரும் ஸ்டீபன் ஹாக்கிங். இவர் எழுதிய நூல்களில் ஒன்று காலத்தின் சுருக்கமான வரலாறு. அறிவை விட கற்பனை திறன் தான் முக்கியமானது என்று கூறியவர் ஐன்ஸ்டைன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். இவர் தான் அறிவை விட கற்பனை திறன் முக்கியமானது என்று கூறியவர். அடுத்தது நம்ம வந்து அதில் ஒரு இது இருந்துச்சு, அது பக்கத்தில் அதை பார்க்குறோம். கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியர் நகர் கருவூர் முன்துறை என்று அகநானூற்றில் ஒரு வரிகள் இருக்குது. இதில் கருவூருங்கிறது கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஊர். தமர் என்ற சொல்லின் பொருள் யாது? தமர் என்ற சொல்லின் பொருள் யாது? தமர்னா உறவினர். அகத்து உவகை என்றால் மனமகிழ்ச்சி. முடினா தலை. நீ பவனம்னா கடம்பவனம். தார்னா மாலை. மீனவன்னா பாண்டிய மன்னன். கேண்மைனா நட்பு. தமர்னா என்ற சொல்லின் பொருள் தமர்னா உறவினர், அகத்து உவகைனா மனமகிழ்ச்சி, முடினா தலை, நீ பவனம்னா கடம்பவனம், தார்னா மாலை, மீனவன்னா பாண்டிய மன்னன், கேண்மைனா நட்பு. ரொம்ப நன்றி. இதுமாரி மாடலை எனக்கு வாட்ஸ்அப்பில் எடுத்து போட்டுவிடுங்க. மிக்க மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.